நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்லுங்கள், ரேட்டை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் ட்ரையல் பார்க்க சொல்கிறேன்.
ஒரே விலை பதினஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்கேன்.
சரி, அப்போ கூட ஓட்டி பார்க்கறதா கூட பாருங்க.
இல்லை, நீங்கள் ஓட்டி பார்க்குறது பிரச்சனை இல்லை, ரேட்டு பேசிட்டு ஓட்டுங்க.
அதில் ஒன்றும் ஆமாம்,
அப்போ கையை வைங்க வண்டியில்.
வண்டி நான் ஓட்டினா தானே தெரியும். வண்டியை ஓட்ட சொல்லிடுறேன்.
உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்கள் ஓட்டவே மாட்டீங்க போல இருக்கு.
ஆ நான் ஓட்டவே மாட்டேன்.
எதையுமே எல்லாம் புதுசாக இருக்கும் போல இருக்கே.
வண்டி தொடச்சி தொடச்சி வீட்டில் நிப்பாட்டி
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில்.
ஓரளவு அருமையாக
அதான் அதான் பார்த்தாலே தெரியுது.
கியர் கியர் பாக்ஸில் ஆயிலே இல்லாமல் தெரியுது.
யோ,
இல்லைங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆ
கியர் பாக்ஸ்லேயே ஆயில் இல்லை போல இருக்கு, இவர்கிட்டயே ஆயில் இல்லை போல இருக்கு.
இல்லை இல்லை, வண்டியெல்லாம் நல்லா ஓட்டுறாரு, அருமையாக இருக்குதா, அருமையாக ஓட்டுறாரு.
அதெல்லாம் ஓட்டுவாப்புல, அதெல்லாம் வேற லெவல் தான் அவரு.
அதான் அதான், இவர் எல்லா வண்டியும் ஓட்டுவார்.
எல்லா வண்டியும் ஓட்டுவார் அவரு.
ஓட்டுவார்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா?
ஏ போனவர் என்ன ஆளை காணுமே, வண்டி எடுத்துகிட்டு போனார், ஆளை காணுமே.
வருவார்ண்ணா, இருங்கண்ணா, நான் கிளம்புறேன். நமக்கு பசங்களை ஸ்கூல்ல வந்து கூட்டு வந்து வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க இருங்க இருங்க,
என்னது வந்துருவாங்களா?
நம்ம பசங்க தான் சார்.
உங்க பசங்கிறதுனால தான் உன்னை நிக்க வைக்கிறேன். வந்ததுக்கு அப்புறம் போ.
ஏ நான் நான் இருடா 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 கலக்கிற பொண்ணா நான் இருடா.
இந்த மாதிரிலாம் நான் என்ன என்ன வேலை காட்டு.
வாயா யோ, அந்த ஆள் இங்கே தான் வரேன்னு சொல்லியிருக்கான்.
ஆ
ஃபோன் பண்ண இங்கே தான் வருவாப்புல. என்ன பண்ண, நீ வண்டி எடுத்துன்னு கிளம்பிடு.
ஆ
ஆ, இங்கே தான் வீடு, இந்த ஏரியா தான். ஆ, பாட்டி கொஞ்சம் டெரரான பார்ட்டி தான், கட்சிக்கார் வேற.
எல்லாம் பார்த்தல பார்த்தல
பார்த்து பேசுனா நீ வராத, வண்டி எடுத்துன்னு கிளம்பிடு, நான் பேசிக்கிறேன். ஆ அண்ணா, அந்த வண்டி ஓஎல்எக்ஸில் போட்டுருந்தீங்கல்ல,
ஆமாம்,
அதான் வரீங்களா? பாட்டியை கூட்டு வந்திருக்கேண்ணா,
இதோ வரேங்க.
வரீங்களா? நான் இதை இங்கே இதை நான் நிற்கிறேன் உள்ள, அந்த மேலக்கோட்டை இருக்குல்ல, அது உள்ளே நிற்கிறேன்.
ஆ சரி சரி, பொறுப்பாயிடுறேன்.
அந்த போலீஸ் குவார்டர்ஸ் போதில்ல ரோடு, ஆ அங்கே தான் நிற்கிறேன், வரீங்களா?
ஆமாம். ம் சரி, நான் வந்துட்டு அங்கே ஃபோன் பண்ணுறேன்.
சரிண்ணா, ஓகேண்ணா, வாங்கண்ணா. ம்
ஆ.
Fifteen minutes later.
மச்சான் வரான் வரான், அந்த ஆள் வரான். வணங்கண்ணா, நான் தான் ஃபோன் பண்ணேன், ஓஎல்எக்ஸில் பார்த்தோண்ணே.
ஆ வாங்க. ம் வாங்க.
இந்த வண்டி விற்கிறதா போட்டுருந்தீங்கல்ல, இந்த பார்ட்டியை தான், இவர் தான்.
ஆமாம், சரி பாருங்க, இந்த வண்டி தான்.
சரி, அதான் என்னாண்ட பார்த்துட்டு பேசி முடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு. என்னப்பா சொல்கிற சொல்லுப்பா, எடுக்கிற மாதிரி இருந்தால் சொல்லு, பேசலாம். ரேட்டு எல்லாம் கிளம்புவோம்.
பார்க்கல, எல்லாமே ஆடி போயிருக்கு வண்டி. ஆ வண்டி எல்லாமே ஆடி போயிருக்குது.
ஆ,
நிற்கிறது ஸ்டாண்டும் சரியில்லை.
வண்டியும் ஆடி போட்டிருக்கு, வண்டி கொடுக்குறவரும் ஆடி தான் போயிருக்காரு.
இல்லை இல்லை, ஒன்றும் பயந்து உங்கள் வேலை கேட்குறதா?
நல்லா சரக்கு எதாவது போட்டுருந்தீங்களான்னு நான் ஒரே நாருது.
இல்லை இல்லை இல்லைங்க, அதெல்லாம்
சரக்கெல்லாம் போட்டு வண்டி ஓட்டாதீங்கண்ணா, சரியா?
அது மாதிரி
பார்க்குறதுக்கு பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, வெள்ளச்சட்டை போட்டுக்கிட்டு. நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்லுங்கள், ரேட்டை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் ட்ரையல் பார்க்க சொல்கிறேன்.
ஒரே விலை பதினஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்கேன்.
சரி, அப்போ கூட
என்ன
இல்லை, நீங்கள் ஓட்டி பார்க்குறது பிரச்சனை இல்லை, ரேட்டு பேசிட்டு ஓட்டுங்க.
ஓட்டி பார்க்கறதா கூட பாருங்க. அதில் ஒன்றும் ஆமாம்,
அப்போ கையை வைங்க வண்டியில்.
ரேட்டு என்ன இப்போ ஓட்டி பார்ப்போமே,
சரி, நீங்கள் ஓட்டி பாருங்க போயிட்டு. என்னண்ணா ஓட்டி பார்க்கலாம்ல?
இல்லை ஓட்டி பார்க்க சொல்லு, அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஓட்டி பார்ப்போம்.
ஓட்டி பார்க்க சொல்லு. வண்டி சுத்தமாக இருக்கும் பாரு, ஆயில் கையில் கூட எங்கேயுமே லீக்கெல்லாம் இருக்காது. இன்ஜின் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஐயா பூரா அக்கக்கா கலண்டு உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு, இதை போய் பதினஞ்சாயிரங்கிற.
நான் ஒரே ஆள் ஓட்டிட்டு இருக்கேன் வண்டியை.
கிளச்சு ரொம்ப பிளேயர் இருக்குது, ரொம்ப கிளச்சு அமுக்கி அமுக்கி ஓட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வண்டியை.
என்ன நிறைய அமுக்குவீங்களா?
நல்லா தான் இருக்கேன்.
ஆ ஆ
இல்லை இல்லை ஐயா, நீங்கள் அந்த மாதிரிலாம் நான் வண்டியை இல்லை வண்டி நான் வந்து அதிகமாக
உங்களை பார்த்தாலே அமுக்குற மாதிரி தான் இருக்கு.
ஆ
நைட்டில் ஓட்டுவீங்களா வண்டியை?
எடுத்துகிட்டு போகிறதில்ல. இல்லை நைட்லாம் எங்கே நான் என்ன ஒயின் ஷாப் போக போகிறேன்? சரக்குலாம் அடிக்கிறதே கிடையாது.
ஒயின் ஷாப்பில் நான் ஏன்னா நைட்டில் இப்போ ஓட்டுறவங்களாம் ஒயின் ஷாப்புக்கா போயிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி ஆமாம், நைட்டில் இப்போ போகிறதுனால தானே பசங்களாம் தேவை கூட இப்போ நைட்லலாம் வண்டி ஓட்ட மாட்டேங்க.
இல்லைண்ணா நைட்டில் வண்டி எடுப்பீங்களா மாட்டீங்களா? வண்டி ஓட்ட மாட்டீங்க. நைட்டில் ஓட்டவே மாட்டீங்களா?
நான் நைட்டில் ஓட்ட மாட்டேங்க.
எதையுமே ஓட்ட மாட்டீங்களா?
இல்லை வண்டி ஓட்ட மாட்டேன் நைட்டில்.
அமுக்கலாம் அமுக்க அமுக்கலாம் செய்வீங்கல்ல?
ஓட்டுறதே கிடையாது. பாரு பாருங்க, கிளச்செல்லாம் கூட எப்படி இருக்குது பாருங்க.
அதான் அமுக்கிருக்கீங்களே, பார்த்தாலே தெரியுது.
கிளச்சு ரொம்ப பிளே ஆகிட்டு இருக்கு.
இல்லை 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 நல்லா நீங்கள் வேணால் ஓட்டி பாருங்க.
இவர் பிரேக்கே அடிக்க மாட்டார் மாதிரி இருந்தா இவ்வளோ ஸ்டக் ஆகுது பிரேக்கு.
என்னண்ணா
பாருங்க.
முதல்ல வண்டி கண்டிஷனா இருக்கா, ஓடுமா?
ஓடுமாவா? என்ன வச்சு இழுத்துக்கிட்டு இருக்கு, நல்லா ஓடுங்க.
என்ன இல்லை இல்லை நான் மெக்கானிக்கிட்ட விட்டு கூட செக் பண்ணி பாருங்க. நீங்கள் அப்படி எதனா வண்டி மேலே உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தால் மெக்கானிக்கிட்ட விட்டு செக் பண்ணி நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நான் ஓட்டினா தானே தெரியும்.
வண்டி
வண்டியை ஓட்டுறது இல்லையா?
உங்களை பார்த்தாலே தெரியுது, நீங்கள் ஓட்டவே மாட்டீங்க போல இருக்கு.
ஆ நான் ஓட்டவே மாட்டேன் வண்டி.
எதையுமே எல்லாம் புதுசாக இருக்கும் போல இருக்கே.
தொடச்சி தொடச்சி வீட்டில் நிப்பாட்டி
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில்.
கூட இப்போ அருமையாக ஓட்டும்.
அதான் அதான் பார்த்தாலே தெரியுது.
கீர் கீர் பாக்ஸில் ஆயிலே இல்லாமல் தெரியுது.
ஆமாம்,
யோ
இல்லைங்க எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆ
கியர் பாக்ஸ்லேயே ஆயில் இல்லை போல இருக்கு, இவர்கிட்டயே ஆயில் இல்லை போல இருக்கு.
நீங்கள் பாருங்க. இல்லை இல்லை ஆயில்லாம் இருக்குதுங்க. ஆயில் இல்லாமல் இல்லை, ஆயில்லாம் நான் இருக்குல்ல.
ஆயில் இருக்கா காட்டுங்க.
ஆயில் அந்த இது மெக்கானிக் கூட பாருங்க, அதில்
ஓ இதுல இருக்கா ஆயில்?
காட்டலையப்பா ஆயிலு.
இருக்கான்
இருக்கு இருக்கு, ஆயில் இருக்குப்பா. ஏப்பா உனக்கு என்னப்பா,
ஆயில் பக்காவாக இருக்கும்.
சரிப்பா, சரி நான் ஓட்டி பார்க்குறேன்.
நீ ஓட்டி பாரு, பிடிச்சா வாங்கலாம்ல, விடு அவ்வளோதான்.
ரைட்,
ஓட்டி பார்த்தா வண்டி வாங்குவோம், என்ன சொல்றீங்க
ஓட்டி பார்க்கணுமா? சரி ஓட்டி பாருங்க.
ஓட்டி பார்க்கலாம்.
நீங்கள் போ போயிட்டு வர கூட வர சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ நீ போப்பா, நீ போ போ.
ஆ போயிட்டு வர சொல்லு.
ம்
நல்லா இருக்குது, போய் பார்த்துட்டு வரட்டுமா? என்னப்பா வண்டியெல்லாம் நல்லா ஓட்டுறாருப்பா, அருமையாக இருக்குதா?
அதெல்லாம் ஓட்டுவாப்பலாம், அதெல்லாம் வேற லெவல் தான் அவரு.
அருமையாக ஓட்டுறாரா? அதான் அதான் இவர் எல்லா வண்டியும் ஓட்டுவார் அடங்குதா ஓட்டுவார்.
எல்லா வண்டியும் ஓட்டுவார் அவரு. ஆள் தெரியும்ல?
தெரியல நமக்கு யார் முன்ன பின்ன பார்த்ததில்ல, தெரியல, ஆள் தெரியாது, ஆள்லாம் தெரியாது.
தெரிலல்ல? நல்லதா போச்சு. ஆ சரி சரி,
Fifteen minutes later.
ஏ போனவர் என்ன ஆளை காணுமே, வண்டி எடுத்துகிட்டு போனவர் ஆளை காணுமே.
வருவார்ண்ணா, இருங்கண்ணா.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
Ten minutes later.
சரிண்ணா, ஒன்றும் இல்லை, எனக்கு டைம் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க.
என்ன ரொம்ப நேரம் ஆகி போச்சு, என்ன ஆளை காணோம்.
சார்? இப்ப வந்துருவாங்க, பார்த்து பேசி அனுப்பி விடுங்க.
நீங்கள் வருவாப்புல அவர். ஆ வண்டி எடுத்துன்னு போனார்ல, அவர் வருவார்.
யார் வருவாப்ல?
நீங்கள் என்ன பண்ணுங்க, அவர் வந்த பிறகு என்ன ரேட்டு கீட்டு பார்த்து பேசி நீங்களே முடிச்சிங்க. எனக்கு கமிஷன்லாம் ஒன்றும் வேண்டாம், சரியா? நான் கிளம்புறேன், நமக்கு பசங்களை ஸ்கூலில் வந்து கூட்டு வந்து வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க இருங்க இருங்க
என்னது வந்துருவாங்களா?
நம்ம பசங்க தான் சார்.
உங்க பசங்கிறதுனால தான் ஒண்ணு நிக்க வைக்கிறேன், வந்ததுக்கு அப்புறம் போ.
இருண்ணா ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க. யாருன்னு அவர் தெரியாதுங்க நமக்கு. நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்க, யாருன்னே தெரியாது, அப்புறம் எப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க நீங்கள்?
என்ன எனக்கே யாருன்னே தெரியாதுண்ணா அந்த ஆளு. ஏன்னா கூப்பிட்டானா ஃபோன் பண்ணா போல மாதிரி போகணும்னு சொல்லிட்டு, சரி நான் புரோக்கர் தான்ப்பா வாப்பான்னு சொல்லிட்டு கொண்டாந்து உங்கள்கிட்ட வித்தா ஒரு பத்து பைசா கமிஷன் கிடைக்குன்னு பார்த்தேன் நான்.
இல்லை நீ ஹலோ என்ன பேசுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையா எனக்கு.
எனக்கே தெரியல அந்த ஆள் எங்கே போறான்னு தெரியலையே.
வந்துருவாங்க சார், அப்புறம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க.
வந்துருவாங்களா? இரியா.
அது எங்க போனாங்க எனக்கு தெரியாது. வர சொல்லிட்டு வர சொல்லிட்டு போங்க.
நான் எனக்கு தெரியாது அந்த ஆள் யாருன்ட்டு.
ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் எதுவும் வச்சிருப்பீங்களா?
யார்கிட்ட வர சொல்லணும்?
வர சொல்லிட்டு போங்க. என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே நீங்கள் பேசுறது. யாருன்னே தெரியாது. நான் வண்டி கொடுத்து விட்டு நீங்கள் தான் சொன்னீங்க ஓட்டி பாருங்க அப்படின்னு.
அண்ணா அந்த ஆள் வண்டி வாங்குறேன்னு சொன்னா எனக்கு ஃபோன் பண்ணான் காலையில.
இருக்கட்டும், உனக்கு சொன்னார்ல, அப்போ உனக்கு தெரிஞ்சால் தானே நீ கூட்டி வந்திருப்பீங்க.
ஆமா எனக்கு தெரியாது அந்த ஆள் யாருன்ட்டு.
தெரியாத நீ எப்படி சொல்லலாம்? நீ தானே கூட்டிகிட்டு வந்தீங்க. அது எப்படி நீங்கள் அப்படி அந்த மாதிரி சொல்லலாம்? தெரியலன்னு தெரியாதால ஏன் கூட்டிட்டு வரீங்க வண்டி வாங்குறதுக்கு? இப்போ நான் எங்கே போய் தேட முடியும்?
தேடுங்க போயிட்டு அப்படியே போங்க.
நான் எப்படி நான் ஏன் போய் தேடணும்? வண்டி கொடுத்துட்டு நான் போய் தேடணுமா?
உங்க வண்டியில ஏதோ ஜிபிஎஸ்ல எதுவுமே இல்லையா?
எல்லாம் அதெல்லாம் ஜிபேலாம் வச்சிருப்பாங்களா அதில்?
ஜிபே இல்லைனா ஜிபிஎஸ்னா உங்களுக்கு மோப்பம் பிடிக்கிற சக்தி இருக்குல்ல?
ஜிபே அதெல்லாம் எதுவுமே இல்லை அதில்.
உங்க வண்டி மோப்பம் உங்களுக்கு தெரியல, ஸ்மெல்லு தெரியல, மோப்பம் பிடிச்சினே போங்கண்ணா.
நான் என்ன அதில் என்ன இதுவாக பெயிண்ட் அடிச்சு வச்சு நம்ம வண்டி பார்த்தேன்.
அவன் எல்லையை தாண்டுவானா?
அது எல்லை தாண்டோன்னா நமக்கு தெரியாது. நான் எந்த லோக்கல்
நோ எனக்கு தெரியாது. நீங்க வருவாப்புல இருந்தாலும் வந்தா அதை பேசிட்டு பாத்துங்க நீங்க.
ஏங்க
வந்துருவாங்க சார். சார்
என்னய்யா உங்க ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் போ. எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க?
இங்க வாங்க. நீங்க அதெல்லாம் பேசாதீங்க.
நோ கையடா நீங்க, நோ வெறுப்பத்தாதீங்கண்ணா.
அது என்ன பேசுறீங்க நீங்க? எனக்கு புரியாது, எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு வண்டி வர சொல்லிட்டு போங்க. நீங்க எங்கே போங்க, வண்டி வர சொல்லிட்டு போங்க. என்ன பேசுறீங்க நீங்க?
வண்டி எனக்கு தெரியாது அவன் யாருன்ட்டு.
ஏன் தெரியாது? எப்படி தெரியாத ஏங்க கூட்டிவீங்க?
சத்தியமா எனக்கு தெரியாதுண்ணா.
ஏங்க அந்த வேலையை வேணாம்.
நோ கையெடுங்கண்ணா நீங்க முதல்ல.
ஏங்க நீங்க நில்லு பேசுங்க, நில்லு நில்லுங்க, நின்று பேசிட்டு போங்க. வர சொல்லுங்க முதல்ல. என்ன வேலை காட்டுறீங்க நீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க பா பாக்குறீங்களா? பாக்குறீங்களா? இப்போ ஏரியா பசங்களை வர சொல்ற பாக்குறீங்களா? எங்கேயுமே போக முடியாது, பாத்துக்காங்க.
ஏரியா பசங்களை கூப்பிடுங்க. ஏரியா பசங்களை என்ன பண்றாங்க நானும் பாத்துறேன். நான் கூப்பிட்டேன் ஏரியா பசங்களை.
இதே மேட்டர் என் ஏரியாவில செஞ்சிருந்தேன்னா முறுக்கு நகையை முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சிருப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏன் இங்கே நொறுக்கு?
என்ன இருந்தா வர சொல்றேன்.
இரு ஏங்க வந்தோட்டி போங்க.
வருவானா?
அவன் வரட்டும், நீங்க போங்க.
வருவான் இருங்க.
வந்தோட்டி என்னென்ன பதில் சொல்லிட்டு போங்க.
வருவான் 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 இருங்க.
ஆமா போறேன்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
வருவான் பாருங்க என்ன சரியா?
ஏங்க இருங்க, என்ன என்ன பேசுறீங்க?
நோ நோ சட்டமன்றம் கைடா, சட்டமன்றம் கையிடுங்க நான் சொல்லிட்டேன்.
இருங்க, வண்டி வரட்டும், வண்டி வரட்டாங்க.
சட்டமன்றம் கையிடுங்க.
ஏய் மச்சான் மச்சான் இருங்க, வரேன் வரேன், இருங்க இருங்க, வராங்க.
என்ன மச்சான் என்ன மச்சான் வாயில வச்சான்ட்டு கையிடுங்க நீங்க.
அதெல்லாம் பேசாதீங்க, சும்மா இருங்க.
நோ நானும் கூட பஸ். நோ நோ இந்த பாருங்க அடியில வச்சுக்க சொல்லிட்டேன் நான், அவள் தான்.
போட்டு போட்டுரும் பாத்துக்க. சும்மா கடுப்பேற்ற வச்சுக்காது, சும்மா டென்ஷன் பண்ணாதீங்க.
நோ கையிடுங்க முதல்ல.
இருங்க வாங்க. சும்மா போட்டு அடிச்சு பிடிச்சி விடாங்க.
நான் யாருனே தெரியாது எனக்கு. நோ அடிக்கிற வச்சுக்க சொல்லிட்டேனா?
சும்மா டென்ஷன் பண்ற. வண்டி வரட்டும் ஏரியா, வண்டி வந்துட்டு போ, வண்டி வந்துட்டு வண்டி வாங்கி கொடுத்துட்டு போ. இல்லைன்னா பணத்தை கொடுத்துட்டு போ. ஒன்று பணத்தை கூட, இல்லை வண்டி கூட.
யார் என்னத்த பணத்தை கொடு.
அந்த கதையில வேணாம். இங்க இல்லையா இல்லையா இருங்க, ஆள் வர சொல்றேன், இருங்க.
நோ மேல கையிடுங்க முதல்ல. கூப்பிடுங்க ஆளுங்களை கூப்பிடுங்க.
வர வர இருங்க, வர வரல நில்லுங்க, வர வரல நில்லுங்க.
ரெண்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்திருந்தேன்னா என் ஆளு உன்னை பொளந்திருப்பாங்க. ஒரு நிமிஷம் லேட் ஆனனால தப்பிச்ச.
ஏன் நீ வேணாடி?
அவ்வளோதான் பார்த்துக்க. வண்டி வரணும், அவ்வளோதான். வண்டி வந்த வாட்டி நீங்க எங்கன்னா போங்க.
என்ன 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 அவ்வளவுதான். என்ன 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 ஏரியா?
என்ன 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 யார் ஏரியாவில் வந்து என்ன பண்றீங்க?
என்ன
யார் என்னன்னு பா, அதை அவ்வளோதான் பார்த்துக்க. ஆ சும்மா இதெல்லாம் பேசாதீங்க, அவ்வளோதான்.
என்ன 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 சொல்ற?
வண்டி வர சொல்லிட்டு போங்க. நீங்க எங்கன்னா போங்க.
என்ன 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 வர சொல்ல முடியாது. என்ன அவன் எனக்கு யாரே தெரியாது எடுத்துன்னு போயிட்டான்.
ஆமா, இல்லைன்னா பணத்தை கொடுத்துட்டு போங்க. யாருன்னே தெரியாத இங்க ஏங்க கூட்டியாருங்க?
நீங்க எங்க வந்தீங்க? என்ன யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க நீங்க தானே போனீங்க, தெரியாது.
யார் இவரு தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
நீங்கள் நீ நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வண்டி போய் நீங்கள் தானே போயிட்டீங்க.
தெரியாம எதுக்கு நீங்க வந்தீங்க இங்க? நான் ஃபோன் பண்ண எதுக்கு நீங்க எடுத்தீங்க?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
நீங்கள் ஏங்க ஃபோன் பண்ணால் எல்லாரும் தான் எடுப்பாங்க, அதுக்கு தான் ஃபோன் வச்சுருக்காங்க.
அது எடுக்க கூடாது, எடுத்தனால தான் பிரச்சனையே. இப்போ இப்போ நான் உங்க மேல கம்ப்ளைண்ட் தர போறேன்.
ஆமாம், நீங்கள் ஆளை கூட்டி வரீங்க, இப்போ தெரியலன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்?
சட்டையை பிடிச்சிங்க, சட்டையை கிழிச்சிங்க, நான் கம்ப்ளைண்ட் தரேன்.
எனக்கு தெரியாது. அது ஏங்க எது எது கூப்பிடுங்க?
நான் நான் கூப்பிட்டேன் ஏரியா பசங்களை.
ஏங்க இது கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
மதுரையில இருந்து பத்து ட்ரெயின் எடுத்து டெய்லி ட்ரெயினுக்கு நூறு பேர் வரைக்கிட்டா ஆயிரம் பேர் இருக்கிட்டா நானு.
ஏங்க நீங்கள் யாரை வந்தாலும் கூப்பிடுங்க. நீங்கள் லட்சம் பேர் கூட இறக்குங்க, எனக்கு பயம் இல்லை. நான் ஒன்றும் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. இப்போ வேண்டாம்.
என்ன என்ன கை நடுங்குது, காலில் நடுங்குது, அப்படியே கிடுகிடு ஆடுது.
ஆ நடுக்கலாம் நடுக்காது, நாங்களும் வந்து சொல்லக்கூடாது அதெல்லாம்.
சரி சரி, ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க சரியா?
ஆமாம், அது நாங்கள் ஏன் டென்ஷன்?
வருவா போல பார்த்துங்க. நான்
இருடா சொல்றேன்ல, எங்கடா ஓடுற?
வேலை இருக்கியா எனக்கு?
ஓ அப்படியே சொல்றேன், இந்த பார்.
வாங்கண்ணா. ரொம்ப இல்லை இல்லை பார்த்துக்கோ. இல்லையா வண்டி வர இல்லை, கம்மு இல்லை வரட்டும், ஆள் வரட்டும், பதில் சொல்லிட்டு போ.
ஏய்
இல்லைன்னா பணத்தை கொடுத்துட்டு போ. ஒன்று பணத்தை கொடு, இல்லைன்னா வண்டி வர சொல்லு, அவ்வளோதான் பார்த்துக்க.
என்னை ஏமாத்தி எஸ்கேப் ஆயிடலான்னு பாக்குறியா? உன்னை அப்படியே புளிஞ்சு மத்தியான சாப்பாட்டுக்கு ரசமா வச்சு சாப்பிட்டு வேண்டாம்.
ஓஹோ, இது மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி வந்துக்கிறீங்களோ? யார் என்னன்னே தெரியாது. நீங்கள் வண்டி கேட்டால் வண்டி கொடுத்துடணும்.
சரி, இப்போ நான் வண்டி தானே வேணும்.
ஆமாம், வண்டி தான் வேணும் எனக்கு.
சரி, ஒரு ஐயாயிரம் ரூபா கொடு.
எதுக்கு வண்டி கொடுத்து பணத்தையும் கொடுப்பாங்களா?
கொடுண்ணா. நோ, அந்த பையன்ட்ட ஒரு ஐயாயிரம் ரூபா நான் கடன் வாங்கியிருந்தானா, அது குத்தாதான் வருவான் வண்டி எடுத்துக்கிட்டு.
எப் ஓ ஓ பணத்துக்கு என் வண்டி கிடைச்சா?
நான் தானே அடமானம் வச்சிருக்கேன் அவன் வண்டியை, அடமானம் வச்சிருக்கேன் நான் வண்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு.
யார் வண்டி யார் காலமான?
நான் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் தரணும் நான்.
சரி,
அதுக்கு சரி வேற வழி தெரியும்னு சொல்லிட்டு அவனை வர வச்சு வண்டியை கொடுத்து அனுப்பிச்சேன். போடா ஐயாயிரம் ரூபாய் குத்ததுக்கு அப்புறம் குடுறான்ட்டு
நீ கடன் பட்டதுக்கு நான் வண்டி ஏன் வண்டி கொடுக்கணும்?
ஒரு ஐயாயிரம் ரூபாய் கூட வர சொல்றேன்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
அவ்வளோதான் பார்த்துக்கா. வர இந்த மாதிரிலாம் நான்
ஒரு நிமிஷம் அவனை எடுத்து போங்க, ஃப்ரெண்டு தானே, ஒரு நிமிஷம் இருண்ணா. நோ மகாதேவன் தெரியல உங்களுக்கு?
ஏ எந்த மகன் தெரியாது, மயிரும் தெரியாது. என்ன மகன் எந்த மகன்?
நோ உங்க ஃப்ரெண்டு மகாதேவன்னா? நோ மகாதேவனா ரியல் ஒர்க் பண்றேன் உங்க ஃப்ரெண்டு.
ஏய் அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உங்க வண்டி வர சொல்லு. முதல்ல எனக்கு முதல்ல வண்டி வர சொல்லு.
இருண்ணா வர சொல்றேன், டென்ஷன் ஆகாதீங்கண்ணா, டென்ஷன் ஆகாதீங்க, வர சொல்றேன், இருங்கண்ணா,
ஆமாம், சும்மா போய் அவனும் தெரியுமா இவனும் தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற, தேவையில்லாத வெள்ளம் பேசிட்டு இருக்கிற.
இருண்ணா இருண்ணா சார்ண்ணா.
வண்டி கொடுத்து விட்டு நீ முதல்ல வண்டி வர சொல்லு.
நோ அசிங்கமான வார்த்தைலாம் திட்டாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நோ வர சொல்றேன்ல, இருங்கண்ணா.
ஆமாம், சும்மா டென்ஷன் பண்ணிட்டு மனுஷன்.
மகாதேவன் சொல்லிட்டானே பண்ண, அவர் உங்க ஃப்ரெண்டு தானே சொல்றாரு, உங்க லைக்க சொல்லி.
மகாதேவனா நீ முதல்ல வர சொல்லு.
ஒரே நிமிஷம் இருங்க மச்சான்.
சும்மா டென்ஷன் பண்ணி.
மச்சான் நீ வண்டி எடுத்து ஒரு டென்ஷன் ஆயிட்டாரா? வா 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 வாடா எரும மாடு வாடா. ஏ அவர் கழுத்து கடிக்க வர்றாரா? டேய் இவன் ஒருத்தன் கடுப்பத்துவான் இப்போதான்.
ஆமாம்
நோ மகாதேவன்ல உங்க ஃப்ரெண்டு.
ஏங்க அதெல்லாம் பேசாதீங்க, சும்மா டென்ஷன். வண்டி மட்டும் வர சொல்லுங்க.
நான் நீ வேணா மகாதேவனுக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணா, மகாதேவனுக்கு ஃபோன் பண்ணுங்க, அவர் சொல்லுவார் பாருங்க.
நான் வண்டி யாருக்கிட்டையுமே இது மாதிரி கொடுத்ததே இல்லை தெரியுமா? மகாதேவனும் வேணாம், ஒன்றும் வேணாம், போங்க. முதல்ல வண்டி வர சொல்லிட்டு நீங்கள் எங்கன்னா போங்க. எனக்கு வண்டி வேணும் எனக்கு.
நோ கோச்சிக்காதீங்கண்ணா,
ஆமாம்,
இந்த வராம பாருங்க, போதுமா?
ஆ வரட்டு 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 இருக்குது இருக்குது.
என்னண்ணா அதுக்குள்ள டென்ஷன் ஆகுறீங்க?
இல்லை இல்லை வரட்டு வரட்டு இருக்குது.
யோ வண்டி கொடு. வண்டி எங்கே எடுத்து போனா? ஆ வண்டி எடுத்து போனேன், எங்கே எடுத்து போனேன்னு கேட்டு போட்டும் பொடிச்சு போக பார்த்தியா?
நோ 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 அடிக்காதீங்க நானா. நோ இருந்தா ஒரு நிமிஷம், அவர் உங்க ஃப்ரெண்டு சொல்லி தானே நாங்கள் பண்ணோம்.
என்ன வண்டி எடுத்து போனான்னு என்ன ஃப்ரெண்டு சொன்னாரு? ஃப்ரெண்டு சொன்னாரா சொன்னாரு
என்ன
சரி சார்ண்ணா.
பாரு, என்ன இப்போ என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
சார்ண்ணா சார்ண்ணா
வண்டி எடுத்துட்டு போயிருங்க.
ஆமாண்ணா, உங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தானே தெரியுது.
ஆ எப்போ என்ன ஒரு நாள் இந்த மாதிரி நான் ஏமாந்து கிடையாது.
சரிண்ணா
இல்லை இல்லை இல்லை
ஆ
சார்ண்ணா,
உங்கள் ஃப்ரெண்டு தானே சொன்னார் உங்களை ப்ராங்க் பண்ண சொல்லி.
என்ன சார் தான் சும்மா அதை
சாரிண்ணா சார்.
சார்ண்ணா சார்ண்ணா சரி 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 மகாதேவன் தானே
இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க சரியா?
சரி சாரி.
சொன்னார். சரி விடுண்ணா
மகதவன் சொன்னார், அது சொன்னார், இது சொன்னாருன்னு சொல்லிட்டு வண்டி நீங்கள் எடுத்து போயிருவீங்க, நாங்கள் வந்து உக்காந்துக்கணுமா?
நோ ஏன்னா இங்கே பாருங்க, நான் ஒரு நிமிஷம் சொல்கிறேன் கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் உங்களை வந்து.
ஓ அது அதெல்லாம் அது மாதிரிலாம் பேசாதீங்க. நான் வண்டி கொடுத்துட்டு இப்போ எனக்கு அப்படியே ஒரு இதுவாகி போச்சு தெரியுமா?
சரிண்ணா ஓகேண்ணா, நீங்கள் வண்டி எடுத்து கிளம்புங்கண்ணா.
ஆமாம், நீங்கள் இனிமேல் இங்கே பாருங்க, என்ன என்ன பா என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஓகே, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
சொல்லுங்கள், என்னத்தை உண்மையை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
நான் நான் உண்மை எப்படி நான் சொல்ல முடியாத.
வண்டி எவ்வளோ தெரியுமா? ஒரு லட்ச ரூபா கொடுத்து வண்டி வாங்கியிருக்கு. நீங்கள் அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டீங்க.
சரிண்ணா, அதான் கொடுத்தாச்சுலண்ணா, கிளம்புங்கண்ணா.
இனிமேல் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இந்த ஏரியாவில் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க.
சரி சரி சரி
சரி சரி நான் கிளம்பு.
ஆமாம், சும்மா வண்டி எடுத்து
ஃபோன் பண்ணியா
நீங்கள் போங்க.
போயிட்டு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு தெரியுது.
மகாதேவனுக்கு ஃபோன் பண்ணியா?
சரி சரி நீங்கள் போங்க.